அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலின் உடைய படைப்பிரிவு தளபதிக்கும் இஸ்ரேலிய அரசு அமைச்சர்களுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முக்கியமான நாடு பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாக வெளியிட்டுள்ள அறிவிப்பு இஸ்ரேலுக்கு உலக அளவில் ஏற்பட்டுள்ள பின்னடைவை தெளிவாக காட்டுகின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 76 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 14 பாலஸ்தீனர்கள் பட்டினியால் உயிரிழந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. 74 பேரை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கும் சூழ்நிலையில் 14 பேர் பட்டினியால் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 90 பேர் வரை கடந்த 24 மணி நேரத்தில் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய குண்டுகளினாலும் பசி பட்டினியாலும் மரணித்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தும் வான்வெளி தாக்குதல் காரணமாக அங்கு மருத்துவமனைகள் முற்றாக செயலிழந்திருப்பதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து காசாவில் தற்போது நடைபெறக்கூடிய மோதல் தொடர்பாக நேற்று ஒரு அமைச்சரவை கூட்டம், போர் அமைச்சரவை கூட்டம் முக்கியமாக நடைபெற்றது. இதில் இஸ்ரேலின் உடைய இராணுவ தளபதி இயால் அமீர் அவர்களும் கலந்து கொண்ட சூழ்நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நெதன்யாகு மற்றும் முக்கிய அமைச்சர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஜெனரல் இயால் ஜமீருக்கும் இடையில் மிக கடுமையான வார்த்தை மோதல் வெடித்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. காசாவில் மூலோபாயம் தொடர்பாக இவர்கள் இருவருக்கிடையிலும் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றதாகவும் அக்டோபர் 7 முதல் ஹமாஸுக்கு எதிராக அரசாங்கம் தீர்க்கமாக செயல்பட தவறிவிட்டதாக ஜமீர் குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டிருப்பதுடன் இப்போது மட்டும் ஹமாஸுக்கு எதிராக தீர்க்கமான நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர்கள் கூறுவது வேடிக்கையானது என்று அவர் அமைச்சர்களை கேள்வி செய்திருக்கின்றார். அதேபோல பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு முன்னுரிமை அளிப்பது அல்லது காசா நகர படையெடுப்பை முன்னெடுப்பதா என்பது தொடர்பில் இஸ்ரேலிய இராணுவ தலைமைக்கும் அரசியல் தலைமைக்கும் இடையில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று அங்கு இஸ்ரேலிய இராணுவ தளபதி அமீர் மட்டுமல்ல, அடுத்து காசாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய துணைநிலை தளபதிகளும் இராணுவ இலக்கு மூலம் பணைய கைதிகளை மீண்டும் கொண்டு வர முடியாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் காசாவை முழுமையாக கைப்பற்றும் நோக்கில் இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழைந்திருந்தாலும் தற்பொழுது ஹமாஸினுடைய தாக்குதல்கள், கெரில்லா பாணியிலான தாக்குதல்கள் மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள், துருப்புக்காவி வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் எவ்வளவுதான் செய்தி தணிக்கைகள் ஊடாக தங்களுடைய இழப்புகளை மூடிமறைத்து ஹமாஸ் இயக்கத்தினருடைய இழப்புகளை வெளிக்காட்டினாலும் கூட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனை வட்டாரங்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் காயமடைந்தவர்களை பராமரிக்கக்கூடிய நிலையங்களூடாக இந்த இழப்புகள் வெளிவரத் தொடங்கி இருக்கின்றன. தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவத்தில் இருப்பவர்கள் அங்கு தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் இராணுவ தலைமை மிகவும் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் அரசியல்வாதிகள் ஏசி குளிரூட்டப்பட்ட அறைகளுக்குள் இருந்து உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு அவர்கள் போர்க்களத்தின் நிலை அறியாது நெதன்யாகு போன்று தன்னுடையும் தன்னுடைய குடும்பத்தினரையும் வேறு நாடுகளுக்கு வசதியாக அனுப்பி வைத்துவிட்டு அப்பாவி இளைஞர் ஜோதிகளைத்தான் போர்க்களத்துக்கு அனுப்புவார்கள். இது இஸ்ரேலில் மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலும் இதே நிலைதான். அரசியல் தலைவர்கள் அந்த போரை வைத்து குளிர்காயக்கூடியவர்கள், தங்கள் அரசியலை செய்யக்கூடியவர்கள், தங்களுடைய குழந்தைகளையும் குடும்பத்தினரையும் சுகபோகமாக ஆடம்பர மாளிகைகளில் நிறுத்திவிட்டு அங்கிருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர் யுவதிகளை போர்க்களத்தில் பலியிடுவார்கள். இந்த நிலையில்தான் தற்போது இஸ்ரேல் இராணுவ தலைமை மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாக இருக்கின்றது. ஒருபுறம் கமாஸ் படையணியினுடைய தாக்குதல், அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்கின்றது. இன்னொரு புறத்தில் இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய்கள் போரினால் விரக்தியடைந்து தினமும் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்டோபர் 2025 முதல் 31 இராணுவ சிப்பாய்கள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் கோலானி படைப்பிரிவை சேர்ந்த ஹெல் மாட் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் காசா போர்முனையிலிருந்து திரும்பியவர் அடுத்த நாளே அவர் தன்னுடைய வீட்டுக்கு சென்ற பின்னர் தற்கொலை செய்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். காசாவில் போர் முனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரக்தி, மன அழுத்தம் காரணமாக இந்த தற்கொலை நடைபெறுவதாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் தான் இராணுவ தலைமை மிக கடுமையாக இந்த யுத்தம் எதற்காக என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். பணைய கைதிகள் விடுதலையை இராணுவ நடவடிக்கை மூலம் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலைப்பாட்டில் இராணுவ தலைமை வந்திருக்கும் சூழ்நிலையில் தன்னுடைய சொந்த நலனுக்காக, அரசியலுக்காக நெதன்யாகு என்பவன் இனப்படுகொலையாளி மீண்டும் மீண்டும் போரை தூண்டி அப்பாவி குழந்தைகளை, பெண்களை, மருத்துவர்களை, ஆம்புலன்ஸ் வண்டிகளை ஓட்டுபவர்களை, பத்திரிகையாளர்களை கொலை செய்து தன்னுடைய குரூரமான அரசியல் பசிக்காக இதை செய்து கொண்டிருக்கின்றான். அது தற்போது இஸ்ரேல் இராணுவத்தினருக்கே புரிய ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த மோதல் இதுவரை செல்லப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வி. பேசிக்கொண்டிருக்காமல் அத்தனை இராணுவ கட்டமைப்புகளும் சேர்ந்து போர்முனைக்கு எதிராக அல்லது நெதன்யாகு அரசுக்கு எதிராக ஏதாவது மாற்றங்களை செய்தால் நிச்சயமாக ஒரு மாறுதல் ஏற்படும். அதை விடுத்து இவர்கள் சொல்லக்கூடிய எதிர்ப்புகள் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து டெல் அவிவ் சாலையை முற்றுகையிட்டு ஒரு போரை நடத்தி இருக்கின்றார்கள். காசா போர் ஆரம்பித்த பின்னர் மருத்துவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒன்று திரண்டு இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருக்கக்கூடிய போராட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை திருப்பி அனுப்பவும், காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும், ஹமாசுடன் ஒரு விரிவான ஒப்பந்தம் கோரியும் இஸ்ரேலிய மருத்துவர்கள் டெல் அவிவ் சாலையை மறித்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். உடனடியாக பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள், காசாவில் போரை நிறுத்துங்கள், எங்கள் தொழில்முறை பொறுப்பை நிறைவேற்றவும், இஸ்ரேல் அரசின் மீட்புக்கு மிக முக்கியமான விடயத்தை கோரவும், போரை நிறுத்தி அனைவரையும் உடனடியாக வீட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். எனவே மருத்துவ உலகமும் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக குதித்திருப்பது நெதன்யாகுவுக்கும் அவனுடைய கூட்டாளிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இந்த மருத்துவர்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்படும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் போரில் வெற்றி பெற்றாலும் கூட அது சர்வதேச உறவுகளை இழந்திருக்கின்றது, சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்படும் நிலைக்கு வந்திருக்கின்றது, இஸ்ரேல் ராயதந்திர ரீதியில் தோல்வியை சந்தித்திருக்கின்றது என ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இதுவரை இல்லாத ஒரு பேச்சில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம். அது மட்டுமல்ல, அமெரிக்க காங்கிரஸில் இஸ்ரேலினுடைய ஜூதர்களுடைய லாபி, இஸ்ரேல் லாபி மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு லாபியாக இருந்து வந்தது. ஆனால் அது கூட தற்பொழுது காங்கிரஸில் அமெரிக்க அமைச்சர்களுடைய, எம்பிக்களுடைய, அமெரிக்க குடிமக்களினுடைய செல்வாக்கில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய காங்கிரஸில் இஸ்ரேலுக்கு எதிரான அலை தற்போது மேலோங்கி இருக்கின்றது. அமெரிக்க நாடாளுமன்ற எம்பிக்களுக்கிடையே மேலோங்கி இருக்கின்றது, அமெரிக்க மக்களுக்கிடையே மேலோங்கி இருக்கின்றது. அமெரிக்காவின் இளம் சமூகத்தினரிடையே கூட இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான ஒரு அலை ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் போர்க்களத்தில் வெற்றி பெற்றாலும் கூட சர்வதேச ரீதியாக, ராயதந்திர ரீதியாக தோல்வி அடைந்திருக்கின்றது என்று ஒரு விடயத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார். இது நெதன்யாகுவுக்கு நேரடியாக விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உன்னுடைய நடவடிக்கைகள் இஸ்ரேலை பாதாளத்துக்குள் கொண்டு செல்லப் போகின்றது. காசாவில் மனிதாபிமான ரீதியில் மக்கள் செத்துமடியும் பொழுதும், குழந்தைகள் செத்துமடியும் பொழுதும் கூட இந்த எச்சரிக்கையை விடுத்து போரை நிறுத்த முன்வராத ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய பெயர் கெட்டுவிட்டுகின்றது. இஸ்ரேல் சர்வதேச அளவில் இஸ்ரேல் என்று சொன்னாலே காரி முகத்தில் உமிழும் அளவுக்கு தான் இந்த நிலை இருக்கின்றது. ஒரு இஸ்ரேல் என்ற பெயரை சொன்னாலே மனிதநேயம் படைத்தவர்கள், மனித பண்புள்ளவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் அனைவரின் முகத்திலும் வருவது காசாவில் செத்து விழக்கூடிய மக்களும் அங்கு பசியால் பட்டினியால் மெலிந்த திகங்களோடு இருக்கக்கூடிய குழந்தைகளின் புகைப்படமும் தான் யாருடைய கண்களிலும் வருகின்றது.
இந்த நிலையில் தான் இஸ்ரேலை ஒரு சில அமெரிக்கா போன்ற ஒரு சில நாடுகளை தவிர ஒட்டுமொத்த உலகமும் வெறுக்கக்கூடிய ஒரு இனமாக நாடாக இஸ்ரேல் மாறியிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஐரோப்பாவில் இருந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி கிராமம் வரை இஸ்ரேலின் இனப்படுகொலை, அந்த நாடு எப்படிப்பட்ட கொடூரமானது என்பதை அறிந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த உலகம் ஒன்று திரண்டு வரும் பொழுது வெளிப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் தீர்மானத்தை கொண்டு வர இருக்கும் சூழலில் ஸ்பெயின், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா பல்வேறுபட்ட நாடுகள் ஆதரிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட நாடுகள் நேரடியாக தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். மேலும் அதற்கான ஆதரவு அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்கா போன்ற ஒரு சில நாடுகளை தவிர உலகின் பெரும்பான்மையான நாடுகள், சீனா, ரஷ்யா உட்பட பல நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் நிலையில் இருப்பதால் தற்போது பாலஸ்தீனர்களுக்கான ஆதரவலை என்பது அவர்களுடைய உயிரிழப்புகள் தியாகங்களின் பின்னர் அதிகரித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பெல்ஜியம் பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரிக்கும் என்று ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருப்பதுடன் இஸ்ரேலுக்கு எதிராக 12 தேசிய தடைகளையும் நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம் என்று அதிரடியான அறிவிப்பை பெல்ஜியம் அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா பொய்யான இட்டுக்கட்டிய காரணங்களை கூறி எவ்வாறு ஈராக்கை தாக்கினார்கள், ஈரானை தாக்கினார்கள், அதுபோல போதை வஸ்து கும்பல்களை எல்லாம் வெனிசுலாவினுடைய அரசு பாதுகாப்பதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி வெனிசுலா மீது படையெடுப்பதற்காக தன்னுடைய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஏவுகணைகளை வெனிசுலாவை நோக்கி நிறுத்தியிருக்கின்றார்கள். 10க்கு மேற்பட்ட அமெரிக்காவுடைய மரைன் கமாண்டோக்களினுடைய கப்பல்கள் அங்கு சுற்றி வளைத்திருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிப்பதற்காக வெனிசுலாவும் மிகப்பெரிய அளவில் அங்கு படையை திரட்டி இருக்கின்றார்கள். ஒருவேளை அமெரிக்கா தாக்கினால் அத்தனை மக்களின் கைகளிலும் ஆயுதங்கள் வழங்கப்படும், அமெரிக்க எதிரிக்கு தக்க பாடத்தை அவர்கள் புகட்டுவார்கள் என்று மதுரோ வெனிசுலாவுடைய அதிபர் நேற்று தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் ஒரு புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தங்களுடைய கடல் எல்லையில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட ஈரானில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன வேகப்படகுகளை வெனிசுலா நிறுத்தி இருக்கின்றது. எனவே ஈரானின் உடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள் மட்டுமல்ல, இன்று ஈரானின் உடைய கப்பல்கள், வேக ஸ்பீட் போட்ஸ் அமெரிக்காவுக்கு எதிராக வேறு நாடுகளால் பயன்படுத்தும் அளவுக்கு ஈரானினுடைய இராணுவ தயாரிப்புகள் மிகப்பெரிய அளவில் இன்று உலகத்தை ஆக்கிரமித்திருக்கின்றன. எனவே ஈரானின் வேகப்படகுகளை வரிசையாக நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் குறிப்பாக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளுடன் வெனிசுலா வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கும் ஈரான் ஆயுதங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக தயாராக இருக்கின்றன. இறுதியாக கிரீமியாவில் ரஷ்ய படைகள் மீது ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியதில் கவாஸ்டிக்கா விமான தளத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய $50 மில்லியன் மதிப்புள்ள 2 Mi-8 ஹெலிகாப்டர்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக உக்ரைன் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இதை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். துல்லியமான உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்களால் செவாஸ்டோபோல் விரிகுடாவில் ரஷ்ய இராணுவ இழுவை படகு BUK 2190வும் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இது ரஷ்யாவின் உயரடுக்குகளின் போர் திறன்களை கணிசமாக குறைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே உக்ரைனினுடைய மிகப்பெரிய உளவு கப்பலை ரஷ்யா கடந்த வாரத்தில் மூழ்கடித்தமைக்கு பதிலடியாக ரஷ்யாவின் விமானப்படை தளத்தை தாக்கி 2 ஹெலிகாப்டர்களை சேதப்படுத்தியிருப்பதுடன் முக்கியமான ஒரு ரஷ்யாவினுடைய போர் படகையும் உக்ரைன் மூழ்கடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல் ரஷ்யாவும் உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலை மிகப்பெரிய அளவில் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். 8க்கும் மேற்பட்ட கிராமங்களை டொனாஸ்க் பகுதியில் தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய இராணுவத்தினுடைய தளபதி அறிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்கனவே ஒரு அளவாக சென்று கொண்டிருந்தது. ட்ரம்ப் தலையிட்ட பின்னர் மேலும் உக்கிரமடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.